Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய ரெசிபி பார்த்திங்கன்னா சுட்ட கத்திரிக்காயில் எப்படி வந்துட்டு ஒரு தொக்கு பண்ணலாம், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிக் சைஸ் கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இது எல்லாம் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு கத்திரிக்காய், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இதுக்கு மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் இதை மாதிரி நீல வாக்கில் அங்கங்கே கட் பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணி அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா இந்த பூண்டு பச்சை மிளகாயை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்துக்குமே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சொருகிடுங்க. இதை மாதிரி வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு டைரெக்டாக ஹீட் பண்ணணும் கேஸில். இது மாதிரி ஒரு ஃபுல்கா ஸ்டாண்ட் ஒன்று வச்சு அதுக்கு மேலே இந்த கத்திரிக்காயை வச்சு நல்லா முன்னும் பின்னும் திருப்பி திருப்பி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த ஹீட்லேயே வந்து கத்திரிக்காய் நல்லா வந்துட்டு சுட்டு நல்லா ஸ்மாஷ் ஆன மாதிரி வந்துடும். இப்போ எடுத்துகிட்டு இது எல்லாத்துக்கும், அதாவது கத்திரிக்காவுக்கும் தக்காளிக்கும் இருக்கக்கூடிய தோலை மட்டும் எடுங்க. தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க.
மத்தால நல்லா
மசிச்சுக்கோங்க. இல்லை நார்மலாகவே நீங்கள் கையாலேயோ இல்லை ஸ்பூனாலேயோ மசிச்சு வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கடாய் எடுத்துக்கோங்க. இல்லை நான் மண் சட்டி எடுத்திருக்கேன், பருப்பு கடையிற மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் ஆயில் ஊற்றி சீரகம், வெங்காயம், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், அப்புறம் தனியாத்தூள், இது எல்லாத்தையுமே நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்து இந்த வெங்காயத்தை கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஆயிலில். இது நல்லா வதங்கணும், பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கத்திரிக்காய் மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விடுங்க. அவ்வளோதான். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த சுட்ட கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சுட சுட சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன். ரெண்டுத்துக்கும் நல்லா ஆப்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you, bye.